இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி மையம் சார்பில் ஜூலை இருபத்தெட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று துவங்க இருக்கும் சிசிடிவி கேமரா நிறுவல் மற்றும் சேவை பாதுகாப்பு அலாரம் மற்றும் ஸ்மோக் டிடெக்டர் இலவச பயிற்சிக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. விண்ணப்பதாரர்களின் வயது பதினெட்டு முதல் நாற்பத்தைந்துக்குள் இருக்க வேண்டும். எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். பயிற்சி காலத்தில் காலை மாலை தேநீர் மற்றும் மதிய உணவு இலவசமாக வழங்கப்படவுள்ளது. பயிற்சி காலத்தில் பயிற்சிக்கான உபகரணங்கள் இலவசமாக வழங்கப்படவுள்ளது. கிராமப்புற இளைஞர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். பயிற்சி முடிவில் மத்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்ட பயிற்சி சான்றிதழ் வழங்கப்படும். பயிற்சி காலம் பதின்மூன்று நாட்கள் ஆகும். பயிற்சி நேரம் காலை ஒன்பதரை மணி முதல் மாலை ஐந்தரை மணி வரை ஆகும். இந்த இலவச பயிற்சியில் சேர்வதற்கு விருப்பமுள்ளவர்கள் பெரம்பலூர் இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியின் மாடியில் உள்ள இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி மையத்தில் தங்களது பெயர், வயது, விலாசம், கல்வி தகுதி ஆகியவற்றை குறிப்பிட்டு விண்ணப்பிக்க வேண்டும். குடும்ப அட்டை, ஆதார் கார்டு, வங்கி புத்தகம், நூறு நாள் வேலை அட்டை ஆகியவற்றின் நகல், மூன்று பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ இணைத்து விண்ணப்பிக்க வேண்டும்.